பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். எங்கள் பாக்கியா செல்விக்கிட்ட சொல்கிறாங்க, எப்படியாவது அமைச்சர் மூலமாக என் பையனை வெளியில் கொண்டு வர முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி நம்மளை அவமானப்படுத்தணும்னு நினச்ச இந்த கவுன்சிலரையும் சும்மா விடக்கூடாது செல்வி அப்படின்னு அமைச்சரை பார்க்க வீட்டுக்கு போகும்போது அங்கே கட்சியில் இருக்கிற ஒரு ஆள் பாக்கியாவுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாரு. பாக்கியாவுக்கு மட்டும் இல்லாமல் அந்த கவுன்சிலருக்கு சரியான பதில் கொடுக்கணும். பாக்கியாவால் தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். என்னையும் அந்த கவுன்சிலர் மதிக்கிறது இல்லை, கட்சியில் நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அதனால பாக்கியாவை பற்றி சொல்லி கட்சியில் இந்த கவுன்சிலர் செய்கிற பிரச்சனையும் புரிய வச்சு, கவுன்சிலருக்குன்னு இருக்கிற பொறுப்பை வச்சு தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது. அந்த பொறுப்பும் அந்த வேலையும் இல்லைன்னா கவுன்சிலரால் இனி ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அதுக்காக தான் நான் இப்போ இந்த பாக்கியாவுக்காக பேசுகிற மாதிரி அமைச்சர்கிட்ட பேச போகிறேன் அப்படின்னு அந்த கட்சியில் வேலை பார்க்குற ஆளும் ஒரு முடிவெடுக்கிறாரு. இங்கே அமைச்சரை பார்க்க அந்த ஆள் போயிட்டு, ஐயா உங்களை பார்க்க நிறைய பேர் வந்திருக்காங்க, அதுலேயும் பாக்கியலட்சுமின்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, ரொம்ப பாவம், பக்கத்தில் ஒரு மெஸ் வச்சு நடத்துகிறாங்க. அதில் நம்ம கவுன்சிலர் இருக்கார்ல, அவர் செய்த பிரச்சனையால் தேவையில்லாமல் அவங்க பையன் மேலே பொய்யா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ உள்ளே வேற வச்சுருக்காங்க. கொஞ்சம் நியாயம் கிடைக்கிறதுக்காக உங்களை பார்க்க வந்திருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு அவங்கள அனுப்புனீங்கன்னா அவங்க பக்கம் இருக்கிற நியாயமும் புரியும், உங்களால் அவங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு கட்சியில் வேலை பார்க்குற அந்த ஆளும் அமைச்சர்கிட்ட சொல்லி புரிய வைக்க, அது யாருன்னு கொஞ்சம் சீக்கிரமாக வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மினிஸ்டரோட பிறந்தநாளை வா வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காகவும் கொண்டாடுறதுக்காகவும் நிறைய பேர் அங்கே வந்துட்டுருக்க. உடனே இங்கே பாக்கியாவும் செல்வியும் பேசிகிட்டு இருக்க செல்வி சொல்கிறாங்க, அக்கா அங்கே மினிஸ்டர் மட்டும் உன்கிட்ட பேசினாங்கன்னா இந்த கவுன்சிலரை சும்மா விடாதக்கா, அவர் செஞ்ச எல்லா உண்மையும் சொல்லு, உன் மூலமாக அந்த கவுன்சிலருக்கு வேலையே இருக்கக்கூடாது, பெரிய பொறுப்பில் இருந்தால் என்ன வேணா செய்யலான்னு ஒரு நினப்பு அவருக்கு இருக்குல்லக்கா, அதை நீ கண்டிப்பாக மாற்றி காமிக்கணுக்கா. நீ ஏன் போய் மன்னிப்பு கேட்டு கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினேன், ஆனால் அவர் ஏதாவது கேட்டாராக்கா? இப்போ கூட பாருங்க, அமைச்சர்கிட்ட வேணும்னாலும் போங்க, யார்கிட்ட வேணும்னாலும் போங்க, உங்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அந்த பேச்சு பேசினார் இல்லக்கா அந்த கவுன்சிலரு. அவரை எப்படிக்கா நம்ம சும்மா விடுறது? அவர் செஞ்ச தப்பு இங்கே மினிஸ்டருக்கு புரிய வைக்கணும். புது மினிஸ்டர் கண்டிப்பாக உன் நீ சொல்கிறதெல்லாம் அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா கவுன்சிலருக்கு சரியான பதில் கிடைக்கும், நம்மளுக்கு நியாயமும் கிடைக்கும்க்கா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க. பேசுகிறேன்னு சொல்லிட்டு போன ஒருத்தர் வரவே இல்லையே செல்வி. அதுக்கப்புறம் என்ன நடக்க போதோ தெரியல. மினிஸ்டர் நம்மக்கிட்ட பேசுவாரா? அவ்வளவுதான், இந்த மினிஸ்டர் மூலமாக உதவி மட்டும் கிடைக்கல என்னைக்கும் என் பையனை வெளியில் கொண்டு வரவும் முடியாது, என் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடி நான் அவமானப்பட்டு தான் நிற்கணும் அப்படின்னு இங்கே செல்வி முன்னாடி பாக்கியா கண் கலங்கி நிற்கிறாங்க. இங்கே ஜெனி ஜோசப் கிட்ட சொல்கிறாங்க, பாக்கியா ஆண்டி வர வர ரொம்ப மாறிட்டாங்க, அவங்களுக்கு அவங்க பிஸ்னஸ் முக்கியம், நல்லா சம்பாதிக்கணும், அவங்க பசங்களை பற்றி அவங்களுக்கு அக்கறையே இல்லை. அப்படி அக்கறை இருந்திருந்தா வீட்டில் உள்ளவங்களாம் சொல்லியும் இப்படி ஒரு பிஸ்னஸை ஆரம்பித்து செழியனுக்கு பிரச்சனையை வர வச்சுருப்பாங்களா?
அவங்களுக்கும் வயசாகுது, ஆனால் யார் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சம்பாதிக்கிறது மட்டும்தான் அவங்களோட எண்ணம்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இப்போ செழியன் இல்லாமல் நான் நம்ம வீட்டில் வந்து இருக்கிறேன். இப்போ கூட வந்து எப்படி பேசிட்டு போகிறாங்க பாருங்க. எனக்கு பாக்கியா ஆண்டி மேலே தான் கோவம். எப்பயுமே அவங்க பிஸ்னஸ் செய்யும்போது சப்போர்ட்டாக இருந்தது நான் தான். ஆனால் இப்போ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பசங்களை படிக்க வைக்க வேண்டாம், எல்லாரும் நல்ல வேலையில் இருக்கும்போது வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு என்ன? இப்போ பாருங்க, எந்த தப்பும் செய்யாத செழியன் வெளியில் வர முடியாத ஒரு நிலமையில இருக்கானா அதுக்கு காரணம் பாக்கியா ஆண்டி தான். அப்பா, இனி பாக்கியா ஆண்டியால் ஒன்றும் முடியாது, செழியனை கண்டிப்பாக வெளியில் கொண்டு வர முடியாது. நீங்கள் தான்ப்பா ஏதாவது செய்யணும். எனக்கு செழியனை பார்க்கணும் போல இருக்குது. நம்ம வீட்டுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னு தானப்பா வந்தேன். செழியனை யார் மூலமாவது சீக்கிரம் வெளியில் கொண்டு வாங்கப்பா, உங்களை நம்பி தான் இருக்கேன்னு இங்கே செழியனை நினச்சி ஜோசப் ஜோசப் கிட்ட இங்கே வந்து ஜெனி பேசி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அங்கே கட்சியில் இருக்கிற அந்த ஆளும் பாக்கியா கிட்ட வந்து சொல்கிறாங்க, புதுசாக இருக்க வந்த மினிஸ்டர் உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு என்னென்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லிடுங்க. பத்து நிமிஷம் பேசுறதுக்கு அவர் நேரம் கொடுத்துருக்காரு. புரியுதுல, உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது. அதனால் அந்த கவுன்சிலருக்கு செஞ்ச எல்லா விஷயத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியே பாக்கியாவை கூட்டிகிட்டு போக உடனே பாக்கியாவும் நடந்த எல்லாத்தையும் மினிஸ்டர்கிட்ட சொல்லணுன்ற எண்ணத்தில் போகிறாங்க. இங்கே பாக்கியா, ஐயா உங்களை பார்க்கணும், உண்மையெல்லாம் சொல்லணும்னு நான் நினச்சி தான் வந்திருக்கேன். என்னை தப்பாக நினைக்காதீங்க. நான் பக்கத்தில் தான் மெஸ் வச்சு நடத்துகிறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு சம்பாதிக்கணும்னு நினச்சி தனி ஆளாக நின்று அந்த மெஸ்ஸை ஆரம்பித்தேன். ஆனால் இங்கே இருக்கிற கவுன்சிலர், அதாவது உங்கள் கட்சியில் இருக்கிற உங்களுக்காக வேலை பார்க்கணும்னு நினைக்கிற அந்த கவுன்சிலர் அங்கே எங்களுக்கு நிறைய பிரச்சனை செய்கிறாரு. ஏன் எங்கள் ஏரியாவில் இருக்க நிறைய பேருக்கு பிரச்சனை செஞ்சிட்ருக்காரு. அவரால் பெருசாக எந்த ஒரு நல்லதும் நடக்கவே இல்லை. நாங்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்காம அவர் கொஞ்சம் ஆளுங்களையும் கூட்டிகிட்டு வந்து அங்கே இருந்த ரெஸ்டாரண்ட்டில் மற்றவங்கள சாப்பிட விடாமல் பிரச்சனை செஞ்சு எங்களை ஹோட்டல் நடத்த விடாமல் செய்கிறாரு. இதில் என்னையா நியாயம் இருக்குது? அது மட்டும் இல்லை, அன்னைக்கு வந்து என்னை பற்றியும் என் கூட வேலை பார்க்குற செல்வியை பற்றியும் தப்பாக பேசினா என் பையன் பார்த்துட்டு எப்படி சும்மா இருப்பான்? இவ்வளோ உண்மையும் தெரிஞ்சிருந்தும் நாங்கள் அவர் மேலே முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கல. என் பையன் கோவத்தில் என் அம்மாவையே தப்பாக பேசிட்டியே அப்படின்ற ஒரு கோவத்தில் அவரை வெளுத்து வாங்கிட்டான். ஆனால் சாதாரண ஒரு பிரச்சனையை பெருசாக்கி ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்துட்டு இப்போ எங்களை கடையும் திறக்க விடாமல் எங்கள் மெஸ்ஸை நடத்த விடாமல் செய்யணும்னு என் பையனையும் உள்ளே வச்சுட்டாரு. அவனை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும்னு கவுன்சிலர்கிட்ட போய் வீடு தேடி போயிட்டு மன்னிப்பு கேட்டேன். தப்பு என்னவோ அவர் பக்கம்தான் இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் என் பையனுக்காக மன்னிப்பு கேட்டால் நீ யார்கிட்ட வேணும்னாலும் போய் சொல்லு, உன் பையன் வெளியில் வர முடியாது, உனக்காக உன் பையனுக்காக கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மாட்டேன்னு ரொம்ப திமிரா பேசி அவமானப்படுத்தி அனுப்பிட்டாரு. இதில் எங்கள் மேலே என்ன தப்பு இருக்குது? உங்கள் வீட்டில் ஒருத்தர் இப்படி பிரச்சனை செஞ்சால் சும்மா இருப்பீங்களா? என் பையனாக இருந்தாலும் சரி, வேறு யாருக்கும் பிரச்சனை வந்தாலும் செழியன் கண்டிப்பாக இப்படி தான் செஞ்சுருப்பான். எங்களுக்கு உதவி செய்ய வேற யாரும் இல்லை, உங்களை நம்பி தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு செல்வியும் ஆமாய்யா அங்கே இங்கேன்னு போனோம், ஏன் அந்த கவுன்சிலர்கிட்ட கூட போனோம், பாக்கியாக்கா எவ்வளவோ பேசி மன்னிப்பெல்லாம் கேட்டாங்க.
அவர் எதையும் கேட்குற மாதிரி இல்லை. இப்போ கூட உங்களை பார்க்க வெளியில் வந்து நின்றுட்டு இருந்தப்ப கூட உன்னால் முடிஞ்சதை செய், நான் இந்த கட்சியில் ரொம்ப நாளாக இருக்கேன், என்னை மீறி யாரும் உனக்கு உதவி செய்ய மாட்டாங்க அப்படின்னு அவ்வளோ சத்தமாக பேசி எங்கள் பாக்கியாக்காவை அவமானப்படுத்துகிறாரு. எங்களால் தாங்க முடியலையா அப்படின்னு சொல்லும்போது, என்ன நடக்குது இங்கே? நான் ஒரு பொறுப்பை கொடுத்தா அதை சரியாக செய்யணுன்ற எண்ணம் இங்கே யாருக்குமே இருக்காதா அப்படி மினிஸ்டர் ரொம்ப கோபமாக பேச உடனே கட்சியில் வேலை பார்க்குற ஆளும் மினிஸ்டர்கிட்ட சொல்கிறாரு, ஐயா நானும் உங்ககிட்ட அந்த கவுன்சிலரை பற்றின முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்ல, உனக்கு என்னையா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, வெளியில் கடை வச்சு நடத்துகிறவங்க ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்துகிறவங்கன்னு மட்டும் இல்லை, நம்ம கட்சிக்குள்ளேயே சின்ன சின்ன பிரச்சனையை செஞ்சு கட்சியில் தேவையில்லாமல் பணத்தெல்லாம் ஏமாற்றி அந்த கவுன்சிலர் வாங்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு வந்தா என்னையே அவமானப்படுத்தி அனுப்பிட்டார் ஐயா. நீங்கள் அந்த கவுன்சிலர் ரொம்ப நல்லவர்னு ஒரு பொறுப்பை கொடுத்தீங்க. அந்த பொறுப்பை வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை இப்படி ஏமாற்றி வாழ்றது, பணம் வாங்குறது, அவமானப்படுத்துறதுன்னு ஒவ்வொன்றா செஞ்சு பிரச்சனை செஞ்சால் எப்படி எங்களால் தாங்கிக்க முடியும்? நாங்கள் எல்லாரும் உங்களை நம்பி தானே இருக்கோம் அப்படின்னு பாக்கியாவுக்காகவும் அங்கே கட்சிக்காகவும் நியாயம் கேட்டு நிற்கிறாரு அந்த கட்சியில் வேலை பார்க்குற ஆள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அமைச்சரும், என்ன நடக்குது, முதல்ல அந்த கவுன்சிலரை வர சொல்லுங்க, என்ன ஏதுன்னு விசாரித்து நான் ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறேன். பாக்கியலட்சுமி, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, இனி உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு யாராலையும் பிரச்சனை வராது. நீங்கள் எப்பயும் போல் உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஆரம்பித்த அந்த மெஸ்ஸை நல்லபடியாக நடத்தலாம், உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன். யாரை பார்த்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம், எதுக்கும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே செல்வி சொல்கிறாங்க, என் பையனும் அதே கடையில் வேலை பார்க்குறான். எங்களுக்கு பாக்கியாக்கா ரெஸ்டாரண்ட்டை விட்டால் வேற எங்கேயும் வேலைக்கு போகவும் தெரியாது. இப்படி நாங்கள் பாக்கியா அக்காவை நம்பி இருக்கோம். அது மட்டும் இல்லை, அக்கா சாதாரண ஆளெல்லாம் இல்லை, பெரிய ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்தவங்க. அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் எவ்வளோ பாக்கியாக்கா கஷ்டப்படுறாங்கன்னு நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட பெரிய பொறுப்பை வாங்கின அந்த கவுன்சிலர் எங்களுக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, ஆளுங்களை கூப்பிட்டு வந்து அவமானப்படுத்தி பேசி பிரச்சனை செய்யாமல் இருந்தால் அதுவே போதும் ஐயா. வேற யார்கிட்ட சொல்லி நாங்கள் நியாயம் கேட்குறதுன்னு தெரியல. உங்களை பார்க்க முடியுமோ முடியாதோன்னு நினச்சோம். இன்னைக்கு உங்கள் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டு எங்களை பற்றின உண்மையை சொல்லி உதவி கேட்கலாமேன்னு வந்தோம். எங்களுக்கு உதவி செஞ்சால் அதுவே போதும்னு சொல்ல அங்கே இது எல்லாத்தையும் பார்த்துட்டே நிற்கிறாரு கவுன்சிலர். பாக்கியாவை சாதாரண ஆளுன்னு நினச்சேன், என் வேலைக்கே பெரிய பதில் கொடுக்கறதுக்காக நடந்த எல்லாத்தையும் இங்கே அமைச்சர்கிட்ட சொல்லி வசமாக மாட்டி விடணும்னு வேற நினச்சிருக்காங்களா? இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சேன். இதுதான் சரியான சமயம்னு பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த கட்சியோட ஆளும் என்ன இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டானே, இப்போ தலைவர் கேட்க போகிற கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு கவுன்சிலர் ரொம்ப கோபமாக யோசிக்க உடனே இங்கே மினிஸ்டரும் அந்த கவுன்சிலரை கூப்பிட்டு விடுங்க, என்ன ஏதுன்னு கேட்கணும். இப்படி அடுத்தவங்களுக்கு பிரச்சனை செஞ்சால் எப்படி இவர் நல்லா பொறுப்பில் வந்து பொறுப்பெடுத்து செய்ய முடியும்? ஒரு பொறுப்பில் இருந்தால் கொடுத்த வேலையை சரியாக செய்யணும். அதை விட்டுட்டு பொறுப்பு இருக்குன்ற ஒரு எண்ணத்தில் என்ன வேணால் செய்யலாம்னு நினச்சா கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு வேலையை தகுதியான ஆளுக்கு தருவேனே தவிர்த்து இப்படி ஏமாத்துற ஒருத்தருக்கு நான் தரவே மாட்டேன்னு சொல்ல, அங்கே வந்த கவுன்சிலரும், தலைவரே என்னையா கூப்பிட்டு விட்டீங்கன்னு கேட்கும்போது, என்ன செஞ்சு வச்சிருக்க? நான் ஊரில் இல்லைன்னா நீ எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கிட்டு என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறியா? ஏதோ பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் மட்டும்தான் தேவையில்லாத பிரச்சனை செய்கிறேன்னு நினச்சா கட்சிக்குள்ளேயே உன்னால் பிரச்சனை வருதா? எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு பொறுப்பை கொடுத்தா உனக்கு சரியாக செய்ய தெரியாதா? உன்னை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நீ உதவி செய்யணும், அவங்கள நல்வழிப்படுத்தணும், அவங்களுக்கு உன்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சு நீ நல்ல பேர் வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் உன்னை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கேன். ஆனால் அதெல்லாம் மீறி பணம் தான் முக்கியம்னு பொறுப்பை கையில் வச்சுக்கிட்டு என்ன வேணால் செய்யலாம்னு நினச்சா அந்த பொறுப்புக்கு நியாயம் கிடைக்கிற மாதிரி உனக்கு அந்த வேலையே இல்லாமல் செய்ய என்னால் முடியும். பொறுப்பை கொடுத்த எனக்கு அந்த வேலையை உன்கிட்ட இருந்து எடுக்க மட்டும் முடியாதா என்னன்னு கேட்க, இல்லை தலைவரே, நான் இனி அப்படிலாம் நடக்க மாட்டேன். பாக்கியலட்சுமி சொல்கிறது எல்லாமே பொய் தான். இந்த பாக்கியலட்சுமியை நம்புனீங்கன்னா அவ்வளவுதான். நான் யாரையும் ஏமாத்தலை, யாருக்கும் பிரச்சனை செய்யலை, என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கேன். ஆனால் அந்த பாக்கியாவோட பையன் அந்த செழியன் தான் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு நான் யாருன்னு தெரியாமல் என்ன அவமானப்படுத்த எல்லார் முன்னாடியும் வெளுத்து வாங்கிட்டான். அந்த கோவத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இதில் என்ன தலைவரே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல, அந்த கட்சியில் உள்ள ஆளும் பொய் சொல்கிறாரு தலைவரே, நான் உண்மை எல்லாத்தையும் சொல்கிறேன். என்கிட்ட நிறைய ஆதாரம் இருக்குது. கட்சியில் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பிரச்சனை செஞ்சு நிறையா தேவையில்லாத பண பிரச்சனையிலையும் வசமாக மாட்டிகிட்டு இருக்காரு. வேணும்னா ஆதாரத்தை பாருங்களேன் அப்படின்னு பாக்கியாவுக்கு உதவி செய்கிற மாதிரி சரியான நேரத்தில் வந்து அந்த ஆளும் ஆதாரத்தெல்லாம் காமிக்க இங்கே மினிஸ்டருக்கு கவுன்சிலர் மேலே ரொம்ப கோவம் வருது. பாக்கியா சொன்னதும் உண்மைதான், ஆதாரம் ரொம்ப தெளிவாக இருக்குது, கவுன்சிலர் சொல்கிறது மட்டும்தான் பொய் அப்படின்றது மினிஸ்டருக்கு தெரிய வர உடனே மினிஸ்டரும் இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாது, உன்னால் இந்த பொறுப்பை சரியாக எடுத்து நடத்த முடியாது, பணம் இருந்தால் என்ன வேணால் செய்யலாம்னு நினைக்கிறல்ல, பொறுப்பு இருந்தாலும் யாரையும் மதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறல்ல, இனி இந்த பொறுப்பும் உனக்கு இருக்க போகிறதில்ல, இனி பணமும் உனக்கு வரப்போகிறதில்ல, நான் கொடுத்த வேலையை நானே எடுத்துடுறேன், த சரியான ஆளுக்கு இந்த வேலையவும் பொறுப்பையும் கொடுத்தா அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க, உன்னால் முடியாததை அடுத்தவங்க செஞ்சால் அதை நான் பாராட்டி புகழ்ந்து பேசுவேன், ஆனால் என்ன ஏமாத்தணும்னு நினச்சா கண்டிப்பாக உனக்கு இந்த வேலை உன்கிட்ட இருக்காது அப்படின்னு சொல்ல ரொம்ப கோவத்தில் பாக்கியாவையும் கட்சியில் இருக்க அந்த ஆளையும் பார்த்து கவுன்சிலர் முறைக்கிறாரு. இதை பார்த்துட்டு செல்வியும், ஐயா உங்ககிட்ட வந்தால் நியாயம் கிடைக்கும்னு நினச்சி வந்தோம், ஆனால் இப்படி உதவி செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் சொல்கிறது தான் உண்மை, இந்த கவுன்சிலர்கிட்ட சொல்லி இந்த செழியன் தம்பியை வெளியில் கொண்டு வர கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லுங்களேன், எங்களுக்கும் ரெஸ்டாரண்ட்டில் இவரால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு எழுதி கொடுக்க சொல்லுங்கள், இவர்கிட்ட நிறைய ஆளுங்க இருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து பிரச்சனை செய்கிறாரு, அப்புறம் எப்படி எங்கள் ரெஸ்டாரண்ட்டை நம்பி கஸ்டமர் சாப்பிட வருவாங்க, நாங்கள் தனியாக நின்று சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம், எனக்கும் என் வீட்டுக்காரர் சரியில்லை, பாக்கியா அக்காவுக்கும் அதே நிலைமை தான், அப்போ நாங்களாம் முன்னேறணும்னு நினைக்கவே கூடாதா அப்படின்னு செல்வி நியாயம் கேட்குறாங்க பாக்கியாவுக்காக. உடனே அமைச்சரும் பாக்கியா பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு, நீங்கள் என்னை தப்பாக நினைக்காதீங்க. நான் சரியான ஆளுக்கு தான் பொறுப்பை கொடுத்துட்டு போனேன்னு நினச்சேன். ஆனால் இந்த ஆள் இப்படிலாம் செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைக்கும். உங்கள் பையன் சீக்கிரமாகவே வெளியிலையும் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலரை பார்த்து சொல்கிறாங்க. உனக்கு உன் வேலை முக்கியம்னா உடனே அந்த செழியன் வெளியில் வரணும். நீ செஞ்ச தப்புக்கு அடுத்தவங்க அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. உன்னை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீ நல்ல கட்சிக்காக வேலை செய்கிறேன்னு நினச்சேன். இப்போ தானே தெரியுது பணத்துக்காக மட்டும்தான் வேலை செய்கிற. பணத்துக்காக நீ என்ன வேணாலும் செய்வேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். உன்னை மாதிரி ஒரு ஆளை நான் கண்டிப்பாக இப்படி ஒரு பொறுப்பை கொடுத்து ஏமாந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்குறாரு மினிஸ்டர். அவமானப்பட்ட கவுன்சிலரும் பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்க உடனே பாக்கியா கிட்ட, நீங்கள் கவலைப்படாமல் கிளம்புங்க, உங்கள் பையன் செழியன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு புரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, இந்த கவுன்சிலர் யாருன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நானே போலீஸ்கிட்ட பேசி சீக்கிரமாக உங்கள் பையனை வெளியில் வர உதவி செய்கிறேன்னு பாக்கியாவுக்கு நம்பிக்கை சொல்லி அங்கேருந்து அனுப்புகிறாங்க. உடனே கவுன்சிலரும், என்ன தலைவரே நீங்கள் அதுவும் இந்த மெஸ் வச்சு நடத்துகிற பாக்கியா பேச்சை கேட்டுட்டு என்ன நம்பாமல் அவமானப்படுத்துறீங்க? உங்களுக்காக நான் என்னெல்லாம் செஞ்சேன்றதை மறந்துட்டீங்களா? நீங்கள் இப்போ இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கீன்னு அதுக்கு காரணமே நாங்கள் எல்லாரும் தானேன்னு சொல்ல, ஆமாம் நீ நல்லதும் செஞ்சுருக்க, இப்போ பணம் வந்த உடனே நீ இப்படி மாறுவேன்னு எதிர்பார்க்கல, நீ செஞ்சது தப்பு, உன்னை பற்றி நிறைய பேர் தப்பாக தான் சொல்கிறாங்க, நீ சரியாக வேலை பார்க்கறதில்ல, பொறுப்பை கையில் எடுத்துக்கிட்டு அந்த பொறுப்பை வச்சு நீ மற்றவங்களுக்கு பிரச்சனை செய்கிறேன்னு எனக்கு தெரிய வருது. அப்படி இருக்கும்போது உன் பக்கம் நியாயம் இல்லைன்னு புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டேன், அதான் பாக்கியாவுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே செழியன்ற பையன் அந்த கவுன்சிலர் மூலமாக உள்ளே இருக்கிறது எனக்கு தெரியும். அந்த செழியன் மேலே தப்பு இல்லை, கவுன்சிலர் தேவையில்லாமல் பிரச்சனை செய்ய பாக்கியா மெஸ் நடத்தக்கூடாதுன்றதுக்காகவே இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பையனை வசமாக மாட்டி விட்டுருக்காரு. உடனே அந்த பையனை வெளியில் விடுங்க அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியாவுக்காக இப்படி ஒரு உதவியை செய்கிறாரு தலைவர். அது மட்டும் இல்லாமல் பெரிய பொறுப்பில் இருக்கு இருந்தால் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், ஆனால் பணம் தான் முக்கியம்னு நினைக்கிற உனக்கெல்லாம் எதுக்கு இந்த பொறுப்பு? உன்னை பற்றி நிறைய பேர் இப்படி தான் தப்பாக பேசுகிறாங்க, நீ யாருக்கும் நல்லதே செய்கிறதில்ல போலன்னு கவுன்சிலரை கூப்பிட்டு வெளுத்து வாங்குறாங்க. அந்த சமயம் இல்லவே இல்லை, இந்த பாக்கியா சொல்கிறது எல்லாமே பொய் தான் அப்படின்னு மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்க அங்கே தலைவர்கிட்ட அந்த கட்சியில் வேலை பார்க்குற ஆளும் சொல்கிறாங்க, இல்லை தலைவரே, பாக்கியா உங்ககிட்ட உண்மையை சொல்லி நியாயம் கேட்கணும் உதவி கேட்கணும்னு வந்தாங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியில் ரொம்ப நேரமாக காத்துட்டு இருந்தாங்க உங்ககிட்ட பேசணும்னு. நானும் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சேன். அந்த சமயம் கவுன்சிலர் ரொம்ப கோவமாக பாக்கியாவை அந்த பேச்சு பேசிட்டாரு. நான் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கேன், நான் சொல்லியும் நீ மினிஸ்டரை பார்க்க வந்திருக்கல்ல, உன்னால் எதுவும் செய்ய முடியாது, உன் பையனை என்ன செய்ய போகிறேன் பாரு, நீ எப்படி உன் ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்து நடத்துகிறேன்னு நான் பார்க்க போகிறேன், என் இடத்துல தானே நீ கடையை ஆரம்பிச்சிருக்க, அது மட்டும் இல்லை நான் சொன்னால் நீ இங்கே இருக்கக்கூடாது, கிளம்பி போ, என்னை பற்றி நீ சொன்னாலும் அங்கே இருக்கிற தலைவர் நம்ப மாட்டாருன்னு இப்படிலாம் பேசி பாக்கியாவோட மனசை ரொம்ப மனசு வேதனைப்படுத்தி பேசினாரு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் நடக்கிற எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும்னு பாக்கியாவுக்காக நானும் நியாயம் கேட்க வந்தேன்னு சொல்ல உடனே இங்கே அமைச்சர் தெளிவான ஒரு முடிவெடுக்கிறாரு. இப்படிப்பட்ட ஆளுக்கு இந்த பொறுப்பை உன்னை மாதிரி பொய் சொல்லி ஏமாற்றி அடுத்தவங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சி பிரச்சனை செய்கிற ஆளுக்கு கொடுத்து பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனி இனி அந்த பொறுப்புக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லை, நீ அந்த வேலையை செய்ய வேண்டாம். ஏன்னா சரியான ஆளை நானே பார்த்து அவங்கள உன்னோட இடத்துல வச்சாதான் இந்த பொறுப்பு எவ்வளோ முக்கியமானது, அந்த பொறுப்பை நீ சரியாக செய்யலைன்றது உனக்கு புரிய வரும். இனி நீ கவுன்சிலரும் கிடையாது, இங்கே உனக்கு வேலையும் கிடையாது அப்படின்னு தலைவர் தெளிவாக சொல்ல அவமானப்பட்டு நிற்கிறாரு கவுன்சிலர். உடனே இங்கே பாக்கியாவும் எப்படி வீட்டுக்கு போகன்னு தெரியல, எப்படியும் செழியன் வீட்டுக்கு வந்துருவான்னு நம்பிக்கையாக சொல்லியிருக்காரு இங்கே தலைவர். அதை நம்பி தான் செல்வி வந்திருக்கேன்னு சொல்ல, அக்கா எனக்கும் தலைவர் மேலே நம்பிக்கை இருக்குது, நம்மக்கிட்ட எவ்வளோ நல்ல விதமாக பேசினாரு, சரி என்ன தப்பு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்கம் நியாயம் இருக்குன்னு தலைவர் புரிஞ்சுக்கிட்டாருலக்கா, இனி எந்த பிரச்சனையும் வராது, செழியன் தம்பி கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுவாரு, நீ வேற உன் வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்கிற, என் வீட்டுக்காவது வாக்கா அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியாவுக்கு கோபி ஃபோன் பண்ணுறாரு. செழியன் வீட்டுக்கு வந்துட்டான் பாக்கியா, நீ எங்கே இருக்க? உன்னால தான் செழியன் வீட்டுக்கு வந்ததா வந்து சொல்லிட்டு இருக்கான். அப்படி என்னதான் செஞ்ச பாக்கியா, நீ உடனே வீட்டுக்கு வர சொல்லி அம்மா கூப்பிட்டுட்டு இருக்காங்க, எங்கே இருந்தாலும் சீக்கிரமா வா பாக்கியா அப்படின்னு கோபி ஃபோன் பண்ணிட்டு வைக்கிறாரு. பாக்கியாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. பாத்தியா செல்வி, நம்ம பக்கம் நியாயம் இருக்கிறத தலைவர் புரிஞ்சுக்கிட்டு போலீஸ்கிட்ட பேசி செழியன் வெளியில வந்துட்டான். என் பையன் வந்தாதான் நான் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ நான் சந்தோஷமா வீட்டுக்கு போகலாம். ஜெனிக்கிட்டேயும் சொன்னால் ஜெனி ரொம்ப சந்தோஷப்படுவா. ஜெனியும் ஜெனியோட வீட்டில் உள்ள எல்லாரும் என்னதான் தப்பாக நினச்சிட்டு இருந்தாங்க. செழியன் வந்துட்டான், எனக்கு இதுவே போதும், நிம்மதியாக இருக்குது செல்வி, நான் உடனே வீட்டுக்கு கிளம்புறேன்னு பாக்கியா சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி வர ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து கண் கலங்கிக்கிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க. பாக்கியா, ஒன்னால தான் செழியன் வீட்டுக்கு மறுபடியும் வந்திருக்கான்னு செழியன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கே போலீஸே இங்கே செழியன் கிட்ட இது எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அந்த தலைவரே ஃபோன் பண்ணி செழியனை வெளியில் விட சொல்லிட்டாங்களாம். அப்படி என்ன செஞ்ச பாக்கியா அப்படின்னு சொல்லும்போது பாக்கியா நடந்த எல்லாத்தையும் சொல்ல இங்கே ஈஸ்வரி, பாக்கியாவுக்கு இவ்வளோ திறமை இருக்கா, வீட்டுக்கு கூட வரமாட்டேன், என் பையன் கண்டிப்பாக வெளியில் வருவான்னு சொல்லிட்டு போனான், அதே மாதிரி செழியனையும் வர வச்சுட்டா, பாக்கியா பெரிய திறமைசாலி தான் அப்படின்னு பாக்கியாவை நினச்சி ரொம்ப பெருமையாக பார்க்குறாங்க ஈஸ்வரி. இந்த பாக்கியாவுக்கு பிரச்சனை செஞ்சு எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு நினச்சேன், ஆனால் செழியனும் வெளியில் வந்துட்டான். பாக்கியா பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு தலைவர் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வேலை இல்லாமல் செஞ்சிட்டாரே, இந்த பாக்கியா பெரிய திறமைசாலி தான் அப்படின்னு ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் பாக்கியா கிட்ட பிரச்சனை செஞ்ச அந்த கவுன்சிலரும் பாக்கியாவோட திறமையவும் புத்திசாலித்தனத்தையும் நினச்சி ரொம்பவே கோவத்தில் இருக்காரு. ஆனால் ஈஸ்வரி பாக்கியாவை நினச்சி சந்தோஷப்படுறாங்க. இனி பாக்கியா பிஸ்னஸ்லாம் வேண்டான்னு முடிவெடுத்து வீட்டிலையே இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஈஸ்வரி.